ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு கொல்லையில் இந்த காய் காய்ச்சிருந்துச்சு. பார்க்கறதுக்கு குட்டி தர்பூசணி பழம் போலயே இருக்குது. இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் மிதுக்கன் காயின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சுக்காங்காய், குமட்டிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காயில் வந்து வத்தல் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் யூடியூப்பில் வந்து பார்த்துருக்குறேன். ஆனால் இவ்வளோ காய் வந்து எனக்கு கிடைச்சதே கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு கொல்லையிலேயே இவ்வளோ காய் இருந்துச்சு. இன்னமுமே நிறையா இருக்குங்க. ஆனால் எல்லாம் குட்டி குட்டியாக இருந்துச்சு. இதுவே தேடி பறிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் போல் ஆகிப்போச்சு. ஏன்னா காட்டுக்குள்ளார இருந்துச்சு. ஒன்று ஒன்றா தேடி தான் நம்ம பறிச்சிருக்கோம். இந்த காயோட ஷேஃபு கூட அந்த டிசைனு ஷேஃபு எல்லாமே வந்து தர்பூசணி பழத்தில் அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தர்பூசணி பழம் பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்குது. வாங்க நம்ம இதில் இப்போ வந்து வத்தல் போடலாம். நான் வந்து இந்த வத்தல் வந்து யூடியூப்பை பார்த்து தான் போடுறேன். ஆனால் நான் எந்த வத்தல் போட்டாலும் எனக்குன்னு ஒரு விஷயம் தோணும் இல்லையா, அதை படி தான் போடுவேன். இதோட ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சு வச்சுக்குவேன், அவ்வளோதான். நான் இப்போ யூடியூப்பில் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காயை வந்து அரிஞ்சிட்டு உடனே மோரில் போட்டு உடனே ஊற வைக்கிறாங்க. நான் வந்து அப்படி வந்து செய்ய மாட்டேன். எந்த வத்தலாக இருந்தாலுமே ஒரு ரெண்டு நாள் வந்து வெயிலில் வந்து காய வச்சுருவேன். கத்திரி வத்தலாக இருந்தாலும் சரி, எந்த வத்தலாக இருந்தாலும் ரெண்டு நாள் வந்து கழுவிட்டு அரிஞ்சு சும்மா அப்படியே வந்து காய வச்சுடுவேன். எதுவுமே சேர்க்க மாட்டேன். ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் வதவ விட்டு தான் அதுக்கப்புறம் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்க்குவேன். நம்ம இப்போ இது ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சாச்சு. அரியும் போது பார்த்திங்கன்னா இந்த வெள்ளரி பிஞ்சிலாம் அரிஞ்சால் வாசனை வரும் இல்லையா, அது போல் தான் இருந்துச்சு. அரிஞ்சிட்டு சரி எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாயில் வச்சோமா, செம கசப்புங்க. இப்போ நம்ம ஒன்றுமே போடாமல் அரிஞ்சதை கொண்டு வந்து வெயிலில் காய வச்சுருக்குறோம். இது போல் ஒரு ரெண்டு நாள் காயணும். இந்த காயில் உள்ள ஈரத்தன்மையெல்லாம் போய் கொஞ்சம் வதவுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மோர் உப்பு எல்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துட்டேன். நம்ம காய வச்சதை ராத்திரியில் கொண்டு வந்து எந்த வத்தலாக இருந்தாலும் ஃபேன் காற்றுல வந்து போட்டு விட்டுணுங்க. அதை மூடியெலாம் வைக்கக்கூடாது. மூடி வச்சோம்னா வத்தல் வந்து வீணாக போயிடும். இப்போ ரெண்டாவது நாள் நைட்டு இதை வந்து நம்ம மோரில் மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் எப்பயுமே வந்து கெட்டியான தயிரில் தான் வந்து வத்தல் போடுவேன். எந்த வத்தலாக இருந்தாலும், சுண்டைக்காய் வத்தலாக இருந்தாலும் சரி, எந்த வ மோர் மிளகாவாக இருந்தாலும் சரி, நான் கெட்டியான தயிரில் தான் வந்து வத்தல் போடுவேன். சில பேர் வெண்ணெயெல்லாம் கடைஞ்சிட்டு மோரில் போடணும் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து அப்படிலாம் போட மாட்டேன். வெண்ணெயெல்லாம் எடுக்கலாம் மாட்டேன். சுண்ட பால் காய்ச்சி அதை உர ஊற்றி அப்படியே வந்து நான் கெட்டியாக தான் சேர்க்குவேன். மற்றபடி எதுவுமே நான் வந்து மோரெல்லாம் எடுத்துலாம் ஊற்ற மாட்டேன். ரெண்டு நாள் காய வச்சதை ஒரு நாள் நைட்டு வந்து கெட்டியான தயிரில் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நல்ல வாசனையெல்லாம் சூப்பராக இருக்குதுப்பா. ஆனால் இப்பயும் தொட்டு பார்த்தோம்னா கசக்குது. இதில் வந்து இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தேன். சில பேர் வந்து இதில் வந்து வடிக்கிற கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, அதை ரெண்டு நாள் ஊற்றி வச்சுருந்து, அதாவது மொதல் நாள் வடித்த கஞ்சி தண்ணியை ஊற்றி வச்சுருந்து அதை வடிகட்டிட்டு திரும்பி மறுநாள் வடித்த கஞ்சி தண்ணியை வந்து ஊற்றி அதையும் வடிகட்டிட்டு தான் அடுத்தது வந்து மோர் சேர்க்குறாங்க. ஏன்னா கசப்பு தெரியாமல் இருக்கும் அப்படி சொல்கிறாங்க.
நான் வந்து அப்படிலாம் செய்யலை. நம்ம வந்து இப்படி தான் செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கோம். சாப்பிட போகிறதும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு வந்து இது ஃபஸ்ட்டு காயணும். எப்படா காயும் அப்படின்னு இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா காயிட்டும். அதுக்கப்புறம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். யார் யார் இந்த வத்தல் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது வந்து தண்ணி சாதத்தோட, அதாவது பழையதோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு தோணுது. ஆனால் செஞ்சுருக்க செய்முறையை வந்து சரியாக என்னன்னு தெரியல. ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வத்தல் சாப்பிட்டவங்க இதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம மறுபடியும் இன்னொரு நாள் சந்திக்கலாம்.